Smart திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். நடிகர் விஜய் அவர்கள் நடிப்புல திரைக்கு வந்த தி கோட் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்ததா இயக்குனர் வினோத் அவர்கள் இயக்குற திரைப்படத்துல நடிச்சிட்டு அப்படியே முழு நேரமா அரசியல்ல ஈடுபட போறதா நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது இவருக்கு அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம். இது அவர் நடிக்க இருக்கிற கடைசி படம் அப்படின்றதுனால பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த திரைப்படம் முழுநீள அரசியல் கதையா இருக்கும். இந்த படத்துல நடிகர் விஜய் அவர்களின் கட்சி கொடி, அவருடைய அரசியல் கொள்கைகளை சித்தரிக்கும் காட்சிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துல பிரபல ஹிந்தி நடிகரான பாபி தியோல் வில்லனா நடிக்க இருக்காரு அப்படின்னு படக்குழுவினர் அறிவிச்சிருந்திருக்காங்க. ஏற்கனவே இவர் நடிகர் சூர்யா அவர்களின் கங்குவா படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. ஹிந்தியில ஒரு மாபெரும் வெற்றி படமா அமைஞ்ச அனிமல் திரைப்படத்திலையும் வில்லனா நடிச்சிருக்காரு. நடிகர் விஜய் அவர்களோடவும் இவர் சேர்ந்து நடிக்க போறாருன்றது படத்தினுடைய எதிர்பார்ப்பை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு. ஹேமா கமிட்டியின் மூலமா மலையாள திரைப்படத்துல நடந்த பல பாலியல் அத்துமீறல்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த நிலையில தமிழ்ல தவமாய் தவமிருந்து, பட்டியல், சத்தம் போடாதே, மிருகம், பொக்கிஷம், இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம்னு பல திரைப்படங்கள்ல நடிச்ச நடிகை பத்மபிரியா அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லும்போது, தமிழ்ல நான் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தப்ப படப்பிடிப்பினுடைய இறுதி நாட்கள்ல படத்தின் டைரக்டர் என்னை எல்லாரும் முன்னாடியும் கன்னத்துல அறைஞ்சாரு. இது சம்பந்தமா திரைப்பட சங்கத்துல நான் புகார் கொடுத்தேன். இதையடுத்து அந்த இயக்குனர் ஆறு மாதங்கள் சினிமாவில் வேலை பார்க்க கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. ஆனா நான் அந்த இயக்குனரை அரைஞ்சதா தவறான தகவல்களை பரப்புனாங்க. நான் அவரை அரைஞ்சிருந்தா நான் எப்படி சினிமா சங்கத்துல புகார் அளிச்சிருப்பேன்னு யாருமே கேள்வி கேட்கல. சினிமாவில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. பாலியல் பாகுபாடுகளே இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க நடிகை பத்மபிரியா அவர்கள். நடிகை கங்கனா ரணாவத் அவர்கள் ஹிந்தியில பிரபலமான நடிகையா இருக்காங்க. இவங்க இப்போ எமர்ஜென்சி அப்படின்ற திரைப்படத்தை இயக்கி அதில் நடிச்சிருக்காங்க. மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அமல்படுத்திய நெருக்கடியான நிலைமையை மையமா வச்சு அவருடைய வாழ்க்கைய படமா எடுத்திருக்காங்க. இதுல இந்திரா காந்தி வேடத்துல நடிகை கங்கனா ரணாவத் அவர்களே நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு சீக்கியர்களை தவறா சித்தரிக்கிற காட்சிகள் இருக்கிறதா சொல்லி எதிர்ப்பு பலமா வந்தது. படத்துக்கு அனுமதி அளிக்க கூடாதுன்னு சீக்கிய அமைப்புகள் கோர்ட்ல வழக்கும் தொடர்ந்தாங்க. படத்துல இருக்கிற சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கும்படி தணிக்கை குழு அறிவுறுத்தியது. முதல்ல இதுக்கு மறுப்பு தெரிவித்த நடிகை கங்கனா ரணாவத் அதுக்கப்புறமா சர்ச்சைக்குரிய பதிமூணு காட்சிகளை நீக்கிறதுக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்கன்னும் தகவல்கள் வெளியாகிருக்கு. இந்த காட்சிகளை நீக்கினதுக்கு அப்புறமா தணிக்கை வாரியா படத்துக்கு அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல வானதி கதாபாத்திரத்துல நடிச்சவங்க தான் நடிகை சோபிதா துலிபாலா. இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா தமிழ் ரசிகர்கள் இடையில ரொம்பவுமே பிரபலமான ஒரு நடிகை. தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி திரைப்படங்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. இவருக்கும் தெலுங்கு நடிகரான நாக சைத்தன்யா அவர்களுக்கும் திருமணம் நடக்க இருக்கு. நிச்சயதார்த்தம் கூட சமீபத்துல தான் முடிஞ்சது. பொன்னியின் செல்வன் திரைப்படம் வெளிவந்த இரண்டு ஆண்டுகள் முடிஞ்ச நிலையில நடிகர் விக்ரம், நடிகர் கார்த்திக், நடிகர் ஜெயம் ரவி, நடிகை ஐஸ்வர்யா ராய், நடிகை த்ரிஷா, நடிகை ஐஸ்வர்யா லக்ஷ்மி இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை வலைதளத்துல வெளியிட்டிருக்காங்க நடிகை சோபிதா. அந்த புகைப்படத்தோட நெகிழ்ச்சியா ஒரு பதிவும் இட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அவெஞ்சர்ஸ் என என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன்னு அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதிவு இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. தமிழ் படங்கள்ல நடிக்க நடிகர் நடிகை தேர்வு செய்ய இருக்கிறதாகவும் ஆர்வம் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலான்ட்டு சமூக வலைதளங்கள்ல போலி விளம்பரங்கள் செய்து பண மோசடியில ஈடுபடுற சம்பவங்கள் சமீப காலமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில தமிழ்ல முன்னணி கதாநாயகனா இருக்கிற சிவகார்த்திகேயன் அவர்கள் அவருடைய பேர்ல பட நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிச்சு படங்களை எல்லாம் தயாரிச்சுக்கிட்டு வராரு. அந்த பட நிறுவனத்தினுடைய பேர்ல புதிய படத்துக்கு நடிகர் நடிகைகள் தேர்வு செய்யப்படுறதா போலி விளம்பரங்கள் செஞ்சு சிலர் மோசடியில ஈடுபடுறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இதையடுத்து சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன்ஸ் பட நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில, எங்கள் சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்படும் எந்த திரைப்படங்களுக்கும் காஸ்டிங் ஏஜெண்டுகள் நியமிக்கப்படவில்லை என்பதை தெளிவாக அறிவிக்கிறோம். இதற்கு மாறாக தோன்றும் எந்த மின்னஞ்சல்கள், செய்திகள் அல்லது சமூக வலைதள பதிவுகளையும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன்ஸ் பெயரை தவறாக பயன்படுத்துவோருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகர் கமலஹாசன் அவர்களினுடைய திரைப்பட நிறுவனத்தின் பெயரிலையும் இந்த மோசடி நடந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ்ல உத்தம வில்லன், தி கோட், என்னை அறிந்தால், மாலை நேரத்து மயக்கம், கோடிட்ட இடங்களை நிரப்புக, என்கிட்ட மோதாதுன்னு சில படங்கள்ல நடிச்சவங்க தான் நடிகை பார்வதி நாயர். இவர் தன்னை அடிச்சு துன்புறுத்தியதா சுபாஷ் என்றவரை காவல்துறையில ஒரு புகார் கொடுக்கிறாரு. இதனால வழக்கு பதிவும் செய்யப்படுது. நடிகை பார்வதி நாயர் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, எனது வீட்டுல நடந்த திருட்டை தொடர்ந்து பல துன்புறுத்தல்களை அனுபவிச்சு வர்றேன். சமூக வலைதளத்துல என் மீது அவதூறு பரப்புறாங்க. என் வீட்டுல பணியாற்றிய சுபாஷ் பணம் கேட்டு மிரட்டினாரு, அவதூறும் பரப்புனாரு. இதனால மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் சினிமாவில நடிக்க சென்னையில தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் எந்த தவறும் செய்யல. சமூக வலைதளத்துல என் மீது தவறான குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. அவதூறுகளால ஆபத்துல இருக்கேன். வழக்கு கோர்ட்ல இருக்கு. நீதி வெல்லும்னு நம்புறேன்னு சொல்லியிருக்காங்க.